வணக்கங்க. இன்னைக்கு ஜெய்ரேகா சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா துளசியின் மகிமையை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஏழை ஒருவன் தினமும் அதிகாலையில எழுந்து தனக்கு சொந்தமான வயக்காட்டுக்கு சென்று கீரை வகைகளை பறித்து அதை சந்தையில விற்று அதில் வரும் பொருளை கொண்டு குடும்ப பொருளாதாரத்தை சமாளிச்சு கொண்டிருந்தான். அவன் தினமும் அதிகாலையில எழுந்து காட்டுக்கு போகும் வழியில ஒரு சிறு இல்லத்துல பிராமணர் ஒருவர் சிறு பெருமாள் விக்கிரகத்தை வச்சு துளசி இலைய போட்டு பூஜை செஞ்சதை பார்த்துட்டே போனான். ஒரு நாள் அதே போல் பிராமணர் பெருமாளுக்கு துளசியை வச்சு பூஜை செய்வதை பார்த்து கொண்டே வயக்காட்டுக்கு கீரை பறிக்க சென்றான். கீரை வகைகளை பறிக்கும் பொழுது அதன் அருகே சில துளசி செடிகள் வளர்ந்து இருப்பதை பார்த்துட்ட உடனே அவனுக்கு தோணுச்சு, அந்த பிராமணர் தினமும் பெருமாளுக்கு பூஜை செய்கிறாரே, நாம் தான் இந்த மாதிரி, நாமும் ஒரு மனித பிறவி தான், ஆனால் ஒரு நாள் கூட இந்த மாதிரி பெருமாளுக்கு ஒரு சிறு பூஜை கூட செய்ய முடியல. சரி, நம்மால தான் இந்த பூஜை பண்ண முடியல, இன்னிலிருந்து இந்த துளசியையாவது பறிச்சு சென்று அந்த பிராமணர் செய்யும் பூஜைக்கு அர்ச்சனையா கொடுப்போமே அப்படின்னு சொல்லி செடியிலிருந்து துளசியை பறிச்சு கீரை கட்டோடு ஒன்றாக வச்சு தலை மேல வச்சு கொண்டு பிராமணரோட இல்லம் நோக்கி போனான். ஆனா அவன் பறிச்சு போட்ட கீரை கட்டுல ஒரு சிறு கருநாகம் இருந்ததை அவன் கவனிக்கல. பிராமணரோட இல்லத்துக்கு முன் வந்து நின்றா அந்த ஏழை விவசாயி. பிராமணன் ஏழையை பார்த்தார். அதன் பின்னே அரு உருவமா யாரோ ஒருவர் நிற்பதை கண்டார். பின் தான் கண்ணை மூடி தன் ஞான திருஷ்டியில் அவர் யார் என்று அறிய முயன்று பார்த்ததில் அந்த ஏழையின் பின்னே நிழல் போல் நிற்பது கிரகங்களில் நாகத்தின் அம்சத்தில் ஒருவரான ராகுதான் நிற்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. பிராமணர் உடனே ஏழையிடம், அப்பா, உன் தலையில உள்ள கீரை கட்டை அப்படியே வச்சிரு, ஒரு 5 நிமிடம் அதை கீழே இறக்க வேண்டாம், இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி குடிலோட பின்பக்கம் சென்று ஒரு விதமான மந்திரத்தை உச்சரித்து ஏழையின் பின்னே நின்றிருந்த ராகு கிரகத்தை அழைத்தார். ராகுவும் ஆச்சரியத்துடன் பிராமணர் முன்னே வந்து நின்று வணங்கி, சுவாமி, என்னை தாங்கள் அழைத்த காரணம் என்ன அப்படின்னு கேட்டான். பிராமணரோ ராகுவை வணங்கி, ராகுவே, எதற்காக இந்த ஏழையை பின்தொடர்ந்து வருகிறாய், என்ன காரணம் என்று நான் அறியலாமா என கேட்க, ராகுவோ, சுவாமி, இந்த ஏழையை இன்று நான் ஒரு சிறு கருநாகம் உருவம் எடுத்து தீண்ட வேண்டும் என்பது இவனுக்கு எழுதப்பட்ட கிரக விதி. ஆனால் இவன் என்றும் இல்லாத அதிசயமாக இன்று பகவானுக்கு மிகவும் பிரியமான துளசியை இவன் தலையில் சுமந்து வருவதால் இவனை என்னால் தீண்ட முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன். இவன் தலையில் சுமந்திருக்கும் துளசியை உங்களிடம் கொடுத்த அடுத்த க்ஷணமே அவனை தீண்டிவிட்டு என் கடமையை முடித்து கொண்டு நான் கிளம்பி சென்று விடுவேன் என்றார். பிராமணருக்கு ஏழை மேல் பரிதாபம் ஏற்பட்டது. எவ்வளவு ஆசையாக நம் பூஜைக்காக துளசியை பறித்து கொண்டு வந்துள்ளான், அவனை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும் என்றெண்ணி, ராகுவே, அவனை நீர் தீண்டாமல் இருக்க ஏதேனும் பரிகாரம் உள்ளதா என்று கேட்டார்.
ராகுவோ, சுவாமி, இத்தனை காலம் பகவானுக்கு நீங்கள் செய்த ஆராதனம் செய்த புண்ணியத்தின் பலனை அந்த ஏழைக்கு தாரை வார்த்து கொடுத்தால் அவனது சர்ப்ப தோஷம் நீங்க பெற்று அதனால் நான் அவனை தீண்டாமல் சென்று விடுவேன் என்றார். பிராமணரும் அக மகிழ்ந்து, அவ்வளவுதானே, இதோ இப்பொழுதே நான் இதுவரை பெருமாளுக்கு செய்த பலன் எதுவும் இருந்தால் அது முழுவதையும் அந்த ஏழைக்கு தாரை வார்த்து தருகிறேன் என்று கூறி ஏழைக்கு தன் ஆராதனை பலனை தாரையாக வார்த்து கொடுக்க ராகு பகவானும் பிராமணரின் தர்ம குணத்தை எண்ணி மகிழ்ந்து மறைந்து போனார். கீரைக்கட்டில் இருந்த கருநாகமும் மறைந்தது. பிராமணர் அந்த ஏழையிடம், அப்பா, இனி நீ தினமும் என் பூஜைக்கு துளசி பறித்து வர வேண்டும், சரியா அப்படின்னு சொல்றாரு. ஏழைக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்மால் பெருமாளுக்கு பூஜை செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, இந்த பிராமணர் மூலமா இப்படி ஒரு குடுப்பினை கிடைக்குதே என்று நினைத்து மகிழ்ந்து கொண்டே இல்லம் நோக்கி சென்றான். இப்ப இந்த கதை இத்தோட முடியுதுங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, வைகுண்ட வாசன் அரி நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் ஆழ்ந்த பக்தி தான். ஒரு சிறு துளசி இலைய பக்தியோட கொடுத்தா கூட அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். ஸோ துளசி இலைக்கு அப்படி ஒரு மகிமை இருக்குது. அதனால் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போகும்பொழுது உங்கள் வீட்டில் துளசி செடியை வச்சு அதிலிருந்து பறித்து கொண்டு போய் கூட கோவிலுக்கு கொடுக்கலாம். ஸோ துளசி இலைன்றது அவ்வளோ மகத்துவமான ஒரு புனிதமான ஒரு பொருள். அதை தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.